வேலைக்காரி புதுசா தெரியுற சரியான விட்டுட்டு வெறும் பிரஷ் வச்சு தேய்ச்சிட்டு இருக்க என்ன பிரச்சனை

கம் ஆல கம் சி வாட் ஐ ஹவ் ஃபார் யூ ஆல் சி குரங்கு யூரின் செய்த கிஃப்ட் யூ இது உள்ள மாடர்ன் டிரெஸ் இருக்கு ரெண்டு பேரும் எடுத்துக்கோங்க அது உங்க பாதர் மண்ணங்கட்டி கொடுத்தது அதுவும் மாடர்ன் டிரெஸ் ஓ சாரி உங்களுக்கு எதுவுமே எடுத்துன்னு வரலையே இட்ஸ் ஆல்ரைட் அங்க ரெண்டு பேரு ஃப்ராக்கையும் ஜாயின் பண்ணி தைச்சு ஒரே பிராக்க போட்டுக்கறீங்களா காலேஜ் கேர்ள்ஸ் கே ஒரு ரிசல்ட் நான் ஃபீல் பண்றேன் இட்ஸ் ஆல் ரைட் வரதுப்படாத உங்களுக்கு ஒரு ஸ்விம் சூட் இருக்கு அத நான் ட்ரை பண்ணி பாரு ஓகே என்னோட ரூம் எங்க இருக்கு மேன் மேல டாப்ல ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஓகே அதுல அட்டாச் பாத்ரூம் தானே ஆ ஹியர் இஸ் டைப் தானே எஸ் என்ன இந்த குண்டிங்க போற ஃபேஷன் தெரியாது ஏய் போட்டர் எல்லastype மேல கொண்டு வா சரிங்க ஏய் எடுத்து முதல்ல கொண்டு வாங்க சரி என்ன நீ எதுக்காக கப்பல் கவுண்ட மாதிரி மூஞ்ச தொங்க போட்டுட்டு இருக்க உக்கார எல்ல நடக்கும்போது தான் நடக்கும் என்ன பூஜா எவ்வளவுதான் சோஷியலா வளந்தாலும் அதுக்காக ஒரு தோட்டக்காரருக்கு மாலண்டர்ஸ் போட்டு பக்கத்துல உட்கார வைக்கிறீயே என்ன மச்சான் சரி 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 யாருன்னு உனக்கு ஏதாவது பேர் என்ன கேள்வி எனக்கு பேர் கேக்குறான் பாத்ரூம் மாதிரி இவனுக்கு போய் வெள்ளை என்ன பேரா என்ன உங்க அப்பா எல்லாமே উল্টাவா வைக்கிறான் ஐயோ அதானே அவர் பிரச்சனையே பிரச்சனையா என்ன பிரச்சனை மச்சான் அவர் கேட்காதீங்க அவர் சொல்ல ஆரம்பிச்சறனா ஒரு மணி நேரம் ஆகும் ஒன்னு வர சாரி அதுக்கெல்லாம் எனக்கு இப்ப டைம் இல்ல இன்னொரு நாள் அப்பாயின்ட்ment தாரேன் அண்ணிக்கு உங்க பிரச்சனை சொல்லு இன்னைக்கு இது போட்டுக்கறேன் ஐயோ என்ன ஏய் இத விட கவர்ச்சியான டிரஸ் போட்டு வா மிட்நைட் பார்ட்டி ஷார்ட் ஆப் ஓய்யோ சாரி இந்த ஈவினிங் கம்ப்ஃபயர் பார்ட்டிக்கு இன்வைட் என் டான்ஸ் ஆடுறியா தெரியாதா

நான் யார் தெரியுமா என் ரேஞ்ச் தெரியுமா உனக்கு லண்டன் ரிட்டர்ன் உன் ஹஸ்பண்ட் ரெட் பிரிக்க வச்சு உன நான் அப்புறமா டீல் பண்ணிக்கிறேன் இரு உன வச்சிக்கிறேன் நானு என்னடா தமிழ் எப்படி பேசினாலும் தப்பான மீனிங் வருதுடா ஏய் கூப்பர் சர்வென்ட் பாத்துட்டு இருக்கறியே ஒரு பொம்பளை போட்டு அடிக்கறாலே கேக்க கூடாதா நீ அத போடா இனிமே ஒரு பொம்பள கூட இங்க இருக்க போலீஸ் போடா டூப்ளிகேட் மாதிரி தெரியுதாடா தலைவலிக்குதே சார்

ஒரு குண்டுமணி அளவு கூட கேட்காமல் காசு எதிர்பார்க்காமல் அந்த பெண்ணுக்கு நானே நகையும் போட்டு போட்டு நட்டும் வாழ்நாள் முழுவதும் கண் கலங்காமல் என்பதை இங்கே உங்கள் மத்தியிலே உறுதி கூறுகிறேன் நோட்டீஸை படித்துவிட்டு விருப்பம் உள்ள தாய்மார்கள் என் விலாசத்துக்கு கடிதம் போடவும் குறிப்பாக திருமணம் ஆகாத பெண்களாக இருக்க வேண்டும் இந்த காதல் கசமுசா லொட்டு நொறுக்கு என்று வில்லங்கம் இல்லாத பெண்களாகவும் இருக்க வேண்டும்

சானி சாப்பிடுற பார்ட்டியா நீ இது பாடி ஃபுல்லா அப்ளை பண்றதியா துணி எல்லாம் அவுத்துட்டு துணி எல்லாம் அவுத்துட்டு அப்படினா நேக் அவுட் ஆவா அந்த மாதிரி பாடி ஃபுல்லா அப்ளை பண்ணிட்டு போய் மூணு பாத் எடுக்கணும் அதுக்கு அப்புறம் ஸ்விமிங் பூல்ல வந்து விளணும் இப்படி 1 வீக்ஸ் கண்டினியூசா பண்ணேன்னு வெச்சுக்கைய ஆப்பிள் மாதிரி ஆயிடுவ நீ பாப்ளா நீ ஏ தெய்வம்டா நீ ஏ தெய்வம்டா இதால

Judge me, Miss Weld. Two thousand years old. I don't know, <laughs> but I like your judgment. <laughs> hey, what a new color! Remember these? Am I Something different. Ungo, wohar kachi khordinga madhiye. I like this color combination. <laughs>

கூல் சாப்பிடுங்க இல்ல வேணாம் சரி

அதாவது நீங்க வந்து ஒரு என்ஆர்ஐ இன்னொரு மாப்பிள்ளை என்ஆர்ஐயா வந்தானா வீட்டுக்குள்ள ஈகோ கிளாஸ் வந்துரும்ல நீ ஏதோ சொல்ல விரும்பற நீ எல்லாத்தையும் லேட்டா தான் புரிஞ்சுக்க என்ன மேன் கை நீட்டு இல்லப்பா அதாவது நீ வந்து ஒரு என்ஆர்ஐ இருக்கும்போது வீட்டுக்கு வர அடுத்த மாப்பிள்ளை ஒரு சாதாரண யூடிசி தான் வையே உன்னுடைய ஸ்டேட்டஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டலாம்ல இத புரிஞ்சுக்க மாட்டேங்கறியா வா ஓகே இருந்தாலும் மேட்டர்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும் சரி வா பேசலாம் வர மாட்டே

அம்மா என் ராஜாத்தி கண்ணு அந்த பையல்ல அவன் பங்களாவை கூப்பிட்டு அதுக்கு போறதுக்கு நான் ட்ரெஸ் எல்லாம் பண்ணி அம்மாக்கு நேரமாச்சிடுச்செல்லாம் பண்ணிக்கு சீனி போட்டு ராத்திரி அந்த கரந்தக்காய் ஏமாத்தி அத்தனை பிரியாணி வாங்கிட்டு வந்த அது எல்லாத்தையும் தின்ன தேத்திட்டீங்க எனக்கு என்ன ஒண்ணே ஒண்ணு வச்சிருந்த அது ஏன்டா எடுத்தா குடுற ஏன் நான் குடுக்க மாட்டேன் நீ வெறும் லிக்விட் ஃபுட் தான சாப்பிடுவ தோ லிக்விட் ஃபுட் வீட்ல கஞ்சி இருக்கு அத சாப்பிடு அட பாவி ஐயோ பாவி நான் எவ்ளோ கஷ்டப்பட்டு இங்கிலீஷ் எல்லாம் கத்து பிரியாணி வாங்கி வச்சாதே அத எடுத்தா குடுற குடுற

என்ன இது பூக்காரியை கேப்ரே ஆட்றதுக்கு வீட்டுக்குள்ள கூட்டி வண்டா இல்ல பூகாரிய இல்ல மாப்ள என் வீட்டுக்கு வரப் போற ஃபாரின் ரிட்டன் ஆஹா இந்த பையன் ஏன் தங்குஞ்சி மாப்ள ஹாய் கை வாஷ் காலையில கால் கழுவும் போது கை ஒரு வாட்டி வாஷ் போட்டு டைம் இல்ல ஜஸ்ட் ஐயோ வாத்தியமே இது फ्लोर எல்லாம் கீழ இருக்கு. ஹ்ம் எல்லாம் கீழ தான இருக்கு? லைக் திஸ் முதல்ல இதெல்லாம் નોண்டி નોண்டி எடுத்துட்டு கிரானைட் போட்டுடுங்க. வாட் டேஸ்ட்? இருக்கு. ஐயோ முதல்ல வீடு ஃபுல்லா செட்டல்ஸ் ஸ்டேசியா பண்ணு. அப்பே சொல்ல ரொம்ப அنا ஒரு நல்ல நல்ல பாத்து இங்க ஃபேமிலியோட வந்து உங்க அப்பா அம்மாவு பார்த்து கல்யாணம் பேசி முடிச்சலாமா அப்பா அம்மா கிட்ட ஓ sorry அப்பா அம்மா கிட்ட நம்ம ஸ்கூல் ஹவுஸ் எல்லாம் پتہ பிடிக்காது அப்புறம் உங்களுக்கு கோவம்திருச்சுனா நேரா நேரம் ஃாதர் ஏ ஷூட் ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கலாம் மத்ததெல்லாம் நா பாத்துக்குறேன் நம்ம சும்மா அம்மா நோ அப்பன வரச்மா ஓகே பாய் நோ